ஸாம் வலைக்கம் ரமத்துல வரகாத் என்னுடைய கேள்வி என்னென்னா நம்ம மார்க்கத்தில் இருந்துக்கிட்டே சில மக்கள்கள் வந்து சலாத்துக்கு பதில் சொல்ல மாட்டேறாங்க இன்னும் வேறு ஈகோ வச்சுருக்காங்க இதில் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சொல்லி அதாவது ரசூல் சொல்லி தந்திருக்காரு உற்றார் உறவினரை கூட்டி பிடிக்கணும்னு சொல்லியிருக்காரு ஆனால் இங்கே வந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் பணம் காசு இருந்தால் அவங்க மட்டுந்தான் நமக்கு வேண்டப்பட்டவங்க அவங்களுக்கு மட்டும்தான் பதில் சொல்கிறது இப்படியெல்லாம் இருக்குது அது கொஞ்சம் நல்லா விலைக்கு நீங்கள் பதில் சொல்லணும் சகோதரன் நமக்கு மத்தியில் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாங்க முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய சில நபர்களை அடுத்தவங்க சலாம் சொன்னாலும் அந்த சலாத்திற்கு பதில் அளிக்கிறதில்லையே இல்லையே எதை சில ஈகோ காரணமாக வச்சு சலாத்துக்கு பதில் அளிக்காம அது சில பிரச்சனைகளை கூட காரணமாக வைக்கலாம் அப்ப இந்த அளவுக்கு மாறி போறாங்களே இது தொடர்பான மார்க்கத்தினுடைய சட்டம் என்ன இப்படி ஒரு ஆள் பதில் சொல்லாமல் இருக்கிறாருன்னா அவர் இவ்வளவு பெரிய ஒரு மார்க்கத்துல ஒரு தவறு அழைக்கிறாரு அதை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க என்பதை ஒரு கேள்வியாக முன்வைக்கிறாங்க முதல்ல நம்மளுடைய மார்க்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு ஐந்து விஷயத்தை சொல்ல சொல்றாங்க இன்னும் சில நபிமொழிகள் ஐந்தை விட கூடுதலான எண்ணிக்கையிலும் சொல்லப்படுது ஒரு முஸ்லிம் கண்டிப்பாக இன்னொரு முஸ்லிம்க்கு செய்யக்கூடிய ஒரு கடமை

அப்படி இறந்து போன ஒருவருடைய அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது எப்படி நமக்குள்ள ஒரு உரிமையோ அது போல ஒருவர் நமக்கு சலாம் சொல்லுகிறார் சொன்னால் அந்த சலாத்திற்கு பதில் அளிப்பது இது நாம அவருக்கு செய்ய வேண்டிய ஒரு உரிமை அப்படிங்கிறாங்க அப்ப இன்னைக்கு இதுக்காக ஒரு ஆள் ஈகோவை பார்த்துக்கிட்டு நமக்கும் ஒரு ஆளுக்கு மத்தியில சண்டை வந்துருச்சு சண்டை வந்ததுனால நான் நாம வந்து அவருடைய ஈகோவை பார்த்துட்டு நீ சலாம் வேணா கூட நான் பதில் சொல்ல அப்படியே தான் இருந்துகிட்டு இருப்பேன் என்று சொன்னால் அப்ப அல்லாவுடைய தூதர் சொன்ன இந்த நபி மொழிக்கு நாம் முதல்ல மதிப்பு அளிக்கணும் ஒரு முஸ்லீமின் ஒரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய காரியத்தில் அஞ்சுன்னு சொன்னாங்கல்ல அதுல ஒண்ணு வந்து சலாத்துக்கு பதில் சொல்றதுன்னு சொன்னாங்கல்ல இது அவர் வந்து இந்த நபிமொழியை மொழியை ஒழுங்கா மதிக்கல அப்ப இதுல வந்து நாம ஒரு பெரிய ஒரு தப்பு பண்றோம் என்பதை முதல்ல விளங்குமே அடுத்து ரெண்டாவது இன்னொரு ஒரு விஷயம் அல்லாவுடைய தூதர் சொன்ன ஒரு நபிமொழி மொழி சகிஹ பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அந்த ரெண்டு நாட்கள் நம்மளுடைய செயல்கள் அல்லாஹிடத்துல எடுத்து காட்டப்படும் காட்டப்படுமா ஒவ்வொரு வாரமும் திங்கள் வியாழக்கிழமையும் மனிதனுடைய அந்த செயல்கள் இறைவரிடத்துல எடுத்து காட்டப்படும் மலக்குமார்கள் எடுத்து காட்டுவார் அப்படி மலக்குமார்கள் எடுத்து காட்டப்படும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான் என்னுடைய அடியான் என்னைய மட்டுமே நம்பி வாழக்கூடிய என்னுடைய அடியான் இருக்கிறானா இல்லையா என்னுடைய அடியான் அடுத்தவனுக்கு மத்தியில சண்டை போட்டிருந்தாலும் மீண்டும் அவனோடு சேர்ந்துட்டான்னு சொன்னான் நீங்க இவனுடைய தப்புகளை மன்னிக்க ஆரம்பிச்சிருங்க ஒவ்வொரு வாரமும் சிங்க கிழமும் நம்மளுடைய செயல்கள் அல்லாட்டை எடுத்துக்காட்டப்படுது அப்படி எடுத்துக்காட்டப்படும் போது அல்ல என்ன சொல்லுவானா இவன் என்னைய நம்பி இருக்கிற ஒரு அடியானா இருக்கிறான் இணை வைக்கிற ஒரு பழக்கம் இவனிடத்துல இல்ல ஆனா மத்த மத்த தப்புகளை பண்ணி இருக்கிறான் அப்ப இணை வைக்கிற ஒரு பழக்கம் இவன்கிட்ட இல்ல இவனுக்கும் இன்னொருத்தனுக்கு மத்திய சண்டை இருந்தாலும் உடனே அந்த சண்டையில நினைச்சுக்கிட்ட சமரசம் ஆகிவிட்டான் இப்படி யாரு சமரசம் ஆகிவிட்டானோ அவனுடைய தவறுகளை மன்னிச்சிருக்க அல்லது என்னுடைய அடியா அவன் ஏன் விஷயத்துல கரெக்டா நடந்துட்டு இவன் தன்னுடைய தோழவனோட சண்டையை போட்டுக்கிட்டு மீண்டும் சேராம இருக்கிறான் நீங்க அந்த நட்புகளை வந்து மீண்டும் பழைய பாண்டி அந்த நட்புகள் அவங்க ஈடுபடாம அந்த ஒரு ஈகோ அவங்களை தடுக்குதுன்னு சொன்னா இவங்க தப்ப மன்னிக்காதீங்க இப்படி அல்லாஹ் வந்து பாடவர்களுக்கு சொல்வதாக நபிகள் நாயகம் சுல்லாஸ்லாமுக்கு சொல்லி காட்டுறான் அப்ப இதுல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நமக்கும் இன்னொரு ஆளுக்கும் சண்டை பொதுவா மனிதர்கள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான உள்ளத்தை அல்லாஹ் தரலையே எல்லாருடைய உள்ளங்கள் வேறு தானே இருக்குது என்னதான் கணவன் மனைவி ஆண்டாண்டு காலம் நெருக்கமாக வாழ்ந்த கணவன் மனைவியாக இருந்தாலும் எல்லா நேரத்துல சட்டம் போடாமலே இருப்பாங்களா சில ஆண்கள் சொல்லிக்குவாங்க நான் என் மனைவி திட்டினதே கிடையாது நான் என் மனைவி கோபப்பட்டதே கிடையாதுன்னு ஒரு ஆள் சொல்றாருன்னா பொய் சொல்றாருன்னு இருக்கும் அதே மாதிரி ஒரு பெண்ணு நான் என் கணவனை வந்து அவங்க செஞ்ச எதையுமே நான் கேட்டது கிடையாது அவங்க மேல நான் துளி அளவு கூட கோபப்பட்டதே கிடையாது ஒரு பெண்ணு சொல்றாங்க அவங்க பொய் சொல்றாங்கன்னு இருக்கும் ஒரு ஆணினுடைய மனதுங்கிறது ஒரு வேறு ஒரு பெண்ணினுடைய மனது என்பது வேறு அவர் ரெண்டு வெவ்வேறு மனதில் உள்ளவர்கள் பல நேரங்களில் ஒன்றிணைந்து வாழ்ந்தாலும் கணவன் மனைவி வாழ்க்கை என்று வந்தாலும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கும் சண்டை சச்சரவை இல்லாத நபர்கள் யாருமே இருக்க முடியாது ஏன் அவங்களுடைய குடும்பத்தில் சண்டை வந்தது இல்லையா கணவன் மனைவிக்கு மத்தியில் அல்லாஹின் தூதருடைய வாழ்க்கையிலே அந்த பிணக்குகள் ஏற்பட்டது கிடையாத ஒரு மாத காலம் அல்லாஹுடைய தூதர் ஈலாலா இருந்தாங்களா இல்லையா

ஒருவேளை அவங்க சலாமே சொல்லாக்கணும் நாம் அவங்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய நபர்களாகத்தான் இருக்க வேண்டுமே உங்களுக்கு இந்த இடத்துல நாம் என்ன செய்யக்கூடாது ஈகோ பார்த்து கொண்டு கூடாது ஏன்னா இது போன்ற இடத்துல ஈகோ பார்த்து நம்ம அடுத்த கொண்டு பேசுறதுக்கு தயங்கப்படுறோம்னு வைங்க சலாம் சொல்றதுக்கே தயக்கப்படுறோம்னு வைங்க அப்ப இப்படி நாம் தயக்கப்பட்டோம் என்றால் பாதிப்பு அவருக்கு கிடையாது அவர் நமக்கு சலாம் சொல்லிட்டு அழகா போய்கிட்டு இருப்பாரு அல்ல மறுமையில கேட்கும் போது கூட இறைவன் நான் வந்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணிட்டேன் அவர் எனக்கு சலாம் சொல்ல மாடுக்கிறாரு என்று அவரு கூட ஈஸியாக தப்பித்து சென்று விடுவார் மாட்டிக்கொள்வது நாமத்தான் இருக்கும் அப்ப ஒவ்வொரு வாரம் நம்முடைய செயலர்கள் அல்லாஹுடத்தில் உயர்த்தி காட்டப்படுகிற பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அப்ப அதுல நாம என்ன செஞ்சாகணும் நமக்கும் அடுத்தவர்களுக்கு மத்தியில் சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த மனக்கசப்புகள் இருந்தாலும் அந்த மன எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு நாம அப்படியே ஒதுக்கி ஒதுக்கி போறோம் அப்ப ஒவ்வொரு வாரமும் செயல்கள் எல்லா இடத்துல காட்டப்படும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருக்குதுன்னு சொன்னா அப்ப அதுல பாதிப்பு யாருக்கு வருது நீங்க வந்து மனசுல பதிவு வச்சுக்கோங்க அதே மாதிரி இன்னொரு நம்பிப்பனையே அல்லாஹ் டே குதர் சொல்லி காட்டினா அந்த சஹி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி லா ததுஹுலுல் ஜென்னத்தை ஹத்தா துக்மினு நீங்கள் வந்து நம்பிக்கை கொள்ளாதவரை சொர்க்கம் போக முடியாது நீ மறுமையில் சொர்க்கம் போகணும்னு வைய கண்டிப்பாக உங்கள் இடத்துல என்ன இருக்கணும் இறை நம்பிக்கை இருக்கணும் அப்படின்ற சொல்ல சொல்கிறான் அடுத்தல்ல குடர்ச்சியை சொல்றாங்க வலா துக்மீனு ஹத்தா தஹாம்பு நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் வரை இறை நம்பிக்கை கொண்ட நபராகவும் மாற முடியாது இறை நம்பிக்கை முடியும் அந்த இறை நம்பிக்கை எப்ப உங்களுக்கு வரும் நீங்க அடுத்தவங்களை நேசிக்கிற நபர்களாக இருக்கணும் ஒருவருக்கு ஒருவர் நேசம் காட்டக்கூடிய இந்த தன்மை தான் உங்களுக்கு இறை நம்பிக்கையை கொடுக்குது எப்ப இந்த தன்மை உங்கள்கிட்ட இல்லையோ அவர் இறை நம்பிக்கை கொண்டவராக ஆக மாட்டார் அடுத்து ரசுல்வாசன் சகாமாக்கள் கேட்கிறான்

அஃப்சு சலாம் உங்களுக்கு பத்தின சலாத்தை பறப்புங்க இப்படி உங்களுக்குள்ள சலாத்தை பரப்புவது இது உங்களுக்கு பத்தியன நேசத்தை கொண்டு வரும் அது ஈமானை பெற்று தந்து அந்த ஈமான் உள்ள சொருக்கத்துல கொண்டு போய் சேர்க்கும் அப்ப இதுல அந்த சலாம்னு சொல்ற ஒரு விஷயத்தை அது நம்மள சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கிற ஒரு காரியமரை சொல்லுறாங்கல்ல அப்ப உங்களுக்குள் சலாத்தை பறப்புங்க என்று சொல்லும் பொழுது ஒரு ஆள் நமக்கு வந்து சலாத்த சொல்லிடுறாரு அவர் அவருடைய கட்டளையில கரெக்ட் வந்துடுறாரு நாம ஈகோ பார்த்துட்டு பதில் சொல்லாம இருந்தோம்னா அப்ப நாம வந்து சொல்ப போகக்கூடிய அந்த காரியத்துல வந்து ஒரு தடைக்கல்லாக இருக்கிறோம் அப்ப இந்த அந்த ஈகோ விஷயம் நம்மள எப்படி எல்லாம் கொண்டு வருதுன்னு பாருங்க ஒண்ணு நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு ஒரு தடையாக இருக்குது நாம சொர்க்கம் செல்வதற்கு அது ஒரு தடையாக இருக்குது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம்க்கு செய்யக்கூடிய ஒரு கடமைன்னு எதை குறிப்பிட்டாங்களோ அந்த ஒரு காரியத்தை செய்யறதுல ஒரு தடையா இருக்குது அப்ப இது போன்ற அந்த விஷயத்துல அந்த ஈகோவை ஒதுக்கி வைத்து விட்டு ஒண்ணு அப்படி சண்டை நடக்கும் பொழுது நாம அவங்களை மன்னிச்சு விட்டு பழகிறது அது ஒண்ணு அல்லது எனக்கு மன்னிக்க விருப்பம் இல்லாட்டாலும் அவங்க சலாம் சலாப்றாங்களே அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இப்படியாவது நாம் நினைச்சு கண்டிப்பா கண்டிப்பாக இடத்துல பேசிக்கொள்ளணும் அந்த சலாத்துக்கு அறவே பதில் சொல்லாமல் நாம் வெறுப்பு ஒதுக்கணுமே ஆனால் நிச்சயம் இதுல பாதிக்கப்படுறது நாமளா தான் இருப்போம் அப்ப இது போன்ற அந்த கெட்ட பண்பு நம்மள்கிட்ட இருந்தால் அதை நாம் அனைவரையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த கேள்விக்கான ஒரு பதிலாக சொல்றோம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்